ஹைர் யாரிடம் இருக்குது? அல்லாஹ்விடம் தான். வேறு யாரிடமும் ஹைர் இல்லை. ஹைர் எங்களுக்கு யாராலும் தர முடியாது சகோதரர்களே. எங்களுக்கு யாராவது ஒரு உதவி செய்தா என்ன சொல்றோம் நாங்க? நாங்க இஸ்லாம் தெரியாதவர்கள் பழகின பழக்கம் தான் thank you. ஆனா நாங்க முஸ்லீம்கள் என்ன சொல்லுவோம்? ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. இவ்வளோ பெரிய துவாவைத்தான் மாத்தி விட்டாங்க தேங்க்யூண்டு. ரௌதத்துல் ஜன்னாவை மாத்தினாங்க ஒயிட் காப்பட். அப்படிதான் உலகத்துல மாத்துறது. மதீனாவில் இருக்குது என்ன? ரௌதத்துல் ஜன்னா, சொர்க்கத்துடைய துண்டல். சொர்க்கத்துடைய துண்டை மறக்கடிக்கிறதுக்கு என்ன பேரு வச்சு விட்டாங்க அன்றைக்கு? White carpet. ரௌதத்துல் ஜன்னான்னா ஒருத்தருக்கும் விளங்காது இல்லை, ஒயிட் கார்பெட்னா எல்லாருக்கும் தெரியும். அப்படிதான் மாத்துறது உண்டு. மெட்ராஸ் மதரசாவை தானே மெட்ராஸ்னு மாத்தினது. மதரசாவை தான் எப்படி மாத்தினது? மெட்ராஸ்னு மாத்தினது. மம்பவுல் உலூமத்தான் பொம்பைன்னு மாத்தின, மும்பைன்னு. இஸ்லாம் மூலத்தான் இஸ்தம்பூல்னு மாத்தினது. அமானுல்லாவைத்தான் என்னன்னு மாத்தினது? பிலிப்பைனுடைய தலைநகரம் எது? மெனிலான்னு மாத்தினது அமானுல்லா. கண்ணியமிக்க சகோதரர்களே, வரலாறு சொல்லிட்டே போகலாம். தேங்க்யூன்னு சொல்றதல்ல இஸ்லாம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. ஹைர் என்பது லேசான ஒன்றல்ல. உங்களுக்கு அல்லாஹ் ஹைரை கூலியாக தரட்டும். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த ஹைரான படைப்பாக அல்லாஹ் எங்களை படைத்ததுக்கு அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தோம். முதலாவது விடயம், அல்லாஹ் எங்களை ஷர்ரான படைப்பா படைச்சிருந்தா நாங்க என்ன செய்யும்? உலகத்துல ரெண்டு படைப்பு இருக்குது. ஒன்று என்ன? ஹைருல் பரியா. ரெண்டாவது படைப்பு ஷர்ருல் பரியா. ஹைருல் பரியாண்டா யாரு? أما الذين إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. யார் ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்வாங்களோ அவங்க தான் ஹைருல் பரியா. அல்லாஹ்க்கு ஷுக்ர் செய்யணுமா இல்ல? தொழுறோம் நாங்க, நோன்பு பிடிக்கிறோம், ஜும்மா தொழுறோம். அப்ப நாங்க யாரு? ஹைருல் பரியா. இன்னொரு படைப்பு ஒன்று இருக்குது, ஷர்ருல் பரியா. இந்த பூமியிலே கெட்ட படைப்பு யார்? முஸ்லிம் அல்லாத அவ்வளோ பேருக்கும் அல்லாஹ் சொன்ன பேர் என்ன தெரியுமா? ஷர்ருல் பரியா.
மூன்றாவது சகோதரர்களே, இந்த உம்மத்தை அல்லாஹ் ஹைர் உம்மத்தாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். நாங்க லேசான உம்மத் அல்ல. அல்லாஹ் சொல்றான் என்ன? குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ். எத்தனையோ சமூகங்கள் வெளியா வந்தாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய. ஆனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத் நாங்க தான் ஹைரு உம்மா, சிறந்த உம்மத். ஏன் சிறந்த உம்மத்? மூணு வேலை செய்யும் நாங்க. ஒன்று, நன்மையை கொண்டு மக்களுக்கு ஏவோம். எப்பொழுதும் என்ன செய்யும்? நன்மையை ஏவோம். ரெண்டாவது, கெடுதி ஒண்ட கண்டா தடுத்துறோம். கெடுதி ஒண்ட கண்டா என்ன செஞ்சிடணும்? வதன்ஹௌன அனில் முன்கர். கெடுதியை பார்த்துட்டு மௌனமா இருந்துடக்கூடாது. அழிஞ்சா ஒன்றும் செய்யல. அழிஞ்சது பிறகு ஜனாசா தான் தொழணும். அழிஞ்சது பிறகு என்ன செய்யணும்? அழிஞ்சா ஒன்றும் செய்யல. கெடுதிய கண்டா சகோதரர்களே தடுக்கணும். இது எங்கட ஹைர் உம்மா, தைரியம் அதுதான். ஆம்பளைங்கிற அதைத்தான். ஆம்பளைங்கிற யார்? எல்லாத்துக்கும் தலையை சாய்ச்சிட்டு போறது ஆம்பளை இல்லை. நலவை ஏவனும் ஒரு ஷர்ற கண்ணு அழியே இல்லாது எங்களுக்கு. ஃப்ளைட்டில் போறீங்க, ஃப்ளைட்டில் போகிறது ஆகாயத்தில் போறீங்க. ஆகாயத்தில் போகும் பொழுது பாவம் நடக்குது, நீங்க தடுக்கணும். அல்லாஹ் அதை வச்சு பாதுகாக்கலாம். உளுந்துச்சுண்டா ஃப்ளைட். கப்பல்ல போறீங்க, பாவம் நடக்குது கப்பல்ல, மியூசிக் குடிக்கிறாங்க, தடுக்கணும் நீங்க. அப்படியே தாண்டிச்சுன்னா என்ன செய்யறது? என்ன செய்யறது? நபியோங்க சொன்னாங்க, அப்படியே அழிக்கப்பட்ட நீங்க அழிக்கப்படுவீங்க, கியாமத்தில் எழுப்பாட்டப்படுவீங்க நல்லவர்களோடு. எங்க பாவம் நடக்குதோ சகோதரர்களே, அங்க தடுக்கிறவன் தான் தைரியசாலி. இவங்க ஹைரு உம்மா, உம்மத்துல சிறந்த உம்மத் இவங்க தான். அதனாலதான் சகோதரர்களே அல்லாஹ் சொல்றான், நீங்க அணுவளவு ஹைர் செய்தாலும் பாப்பீங்க இன்ஷா அல்லாஹ். எந்த அளவு ஹைர்? ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா. அணுவளவு ஹைர் செய்றீங்க, ஒருத்தரை பார்த்து சிரிக்கீங்க, தபஸ்ஸுமுக ஃபீ வஜி அஹீக சதகா. ஒன்றுமே செய்யல, உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க வசதி இல்லை, நீங்க சிரிச்சீங்க, இதுவும் சதக்கா. சிரிக்கிறது ஒரு சதக்கா தானே. ஒரு புள்ளட தலையை தடாவி நீங்க, இதுவும் சதக்கா. ஹைர் அவ்வளோ பொறுமதியான.